அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுகள்ல வந்து தொடர்ந்து பழமொழிகளை தொடர்ந்து நிறைய முன்னோர்கள் வந்து ஆஹ் நிறைய நல்ல விஷயங்களை, நமக்கு பயனுள்ள நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், சில விஷயங்கள் நம்ம மறந்துட்டோம். ஸோ அந்த மறந்த விஷயங்களையும் நம்ம வந்து திரும்ப ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில தான் நம்ம பதிவுகள்ல தொடர்ந்து வந்து நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்க போய் பார்க்கலன்னா போய் பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எப்பவுமே நம்மளுடைய ALLISWELL சேனலுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்ல, இப்போ வந்து இந்த அதாவது நம்ம பார்க்கக்கூடிய எப்பவும் சொல்ற விஷயங்கள் தான், நம்ம பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம மற்றவங்களோட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை வந்து நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து அதை சொல்லி தரணும். ஏன்னா அதை வந்து அவங்க ஃபாலோ பண்றதும் ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முன்னோர்கள் சொன்ன ஒரு நல்ல தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அரைஞான் கயிறு, அரைஞான் கயிறு அப்படிங்கிறது ஊர்லெல்லாம் அருணா கயிறுன்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்கள்ல. ஸோ அது வந்து அந்த குழந்தை பிறக்கக்கூடிய டைம்ல, அதாவது குழந்தை பிறந்து ஒரு ஒரு வாரத்துல வந்து அதை கட்டுவாங்க. அது ஒரு சம்பிரதாயம், அதாவது ஒரு வழக்கம், ஒவ்வொரு குடும்ப வழக்கம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த கயிறு கட்டுறது, தொட்டில்ல போடுறது, இதெல்லாம் வந்து செய்வாங்க அந்த ஒன் வீக்ல. ஸோ அப்போ இந்த கயிறு கட்டுறது இது வந்து ஆண் குழந்தைக்கும் கட்டுவாங்க, பெண் குழந்தைக்கும் கட்டுவாங்க. ஸோ இந்த கயிறு கட்டுறது, அரைஞான் கயிறு அப்படிங்கிறதுனா ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியாது இல்லையா? அதாவது அரைனா இடுப்பு, இடுப்பை சுத்தி கட்டக்கூடிய ஒரு கயிறு. இது வந்து கருப்பு கயிறு, சிகப்பு கயிறு, அதே மாதிரி சிலர் வந்து மஞ்சள்ல கூட கட்டுறாங்க, சிலர் வந்து பிளைனா ஒயிட்லயும் கட்டுறாங்க. அதே மாதிரி வசதி இருக்கிறவங்க தங்கத்துல, வெள்ளியில இந்த மாதிரி கூட கயிறு கட்டுறாங்க. ஸோ இது குழந்தையா இருக்கும்போது நம்ம எதுக்கு கட்டுறாங்க? ஏன்னா முன்னோர்கள் செஞ்ச எல்லா விஷயத்துக்கும் ஒரு காரணம் காரியம் இருக்கும் இல்லையா? அப்போ இந்த குழந்தைகள் வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கா, நல்ல புஷ்டியா இருக்கா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக இதை வந்து கட்டி விடுவாங்க. அப்போ அந்த கயிறு வந்து டைட் ஆகும்போது குழந்தை நல்லா ஹெல்த்தியா இருக்கு. சப்போஸ் என்னன்னா அது சாப்பிடாம ஏதாவது இதா இருக்கு, அதுக்கு வந்து சத்து குறைபாடு இருக்கு அப்படின்னா அது வந்து அந்த கயிறு கீழே விழுந்துருமா, இடுப்புல இருந்து கீழே நழுவி விழும்போது இப்ப நம்ம குழந்தை வந்து மெலிஞ்சிருச்சு, நமக்கு அது வந்து கவனிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த காலத்துல அந்த எடை பாக்குற அந்த மிஷின் அந்த அந்த வசதிகள்லாம் இல்ல. அவங்க அதை எப்படி டெக்னிக்கா யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, இப்போ இந்த அது என்ன சொல்றது, வயல்வெளிகள்ல நம்ம விவசாயிகள்லாம் வந்து அது ஒரு பெல்ட் மாதிரி தான், ஒரு பெல்ட் மாதிரி தான் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
அப்போ ஆதி காலத்துல இருந்தே இதை பயன்படுத்திட்டு தான் இருந்திருக்காங்க. வேட்டையாடுறதுக்கு, மிருகங்கள்லாம் வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கருவிகள், அந்த கம்புல எல்லாம் வந்து இந்த கயிறு தான் வந்து இந்த கருப்பு கயிறு தான் கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்ப இந்த கோவணம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்பெல்லாம் அரை, அது என்ன சொல்றது, அரை ஆடையோட தானே இருப்பாங்க. ஏன்னா விவசாயம் பண்ணும்போது என்ன ஃபுல் ட்ரெஸ்லயா இருப்பாங்க. அப்போ அந்த ஆடை வந்து நழுவாம இருக்கிறதுக்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க. அதை நல்லா இறுக்கி கட்டி விடுவாங்க. நம்ம பாட்டி மரவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சாவி கொத்தெல்லாம் கூட அதை கட்டி இடுப்புல தொங்க விட்டுருப்பாங்க. இந்த அருணா கயிறுல தான் அப்படியே நல்லா கட்டி அப்படியே தொங்க விட்டுருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஸோ இது வந்து பல காரணங்களுக்காக இருந்தாலும் இதுல வந்து அறிவியல் காரணங்களும் இருக்கு, ஆரோக்கியம் சம்பந்தமான காரணங்களும் இருக்கு. இப்போ ஆஹ் அந்த மாதிரி வயல்வெளிகள்ல வந்து வேலை செய்யும் போது திடீர்னு வயல்லெல்லாம் நிறைய பாம்புகள் அந்த பூச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா? சோ குறிப்பா இந்த பாம்பு கடி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாம்பு கடிச்ச இடத்துக்கு பக்கத்துல ஒரு கயிறு கட்டி விடுவாங்க. ஏன்னா அதாவது நம்ம டைட்டா கட்டும் போதுதான் அந்த பிளட்டு வந்து மேல ஏறாம இருக்கும். அதாவது உடம்பு ஃபுல்லா வந்து அதோட விஷம் வந்து பரவாம இருக்கணுன்றதுக்காக அந்த கயிறு கட்டி விடுவாங்க. அப்ப நம்ம கயிறு எங்க போய் தேடுறது? அப்போ அதுக்காக கூட இதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அறையில கட்டணும்னா டக்குன்னு அதை இது பண்ணிட்டு கட்டிடுவாங்களாம். அப்போ எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த அருணா கயிறு அப்படின்னு சொல்லும்போது இப்ப நிறைய, அதாவது ஆண்களுக்கு வந்து இப்ப பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அதை வந்து கட்டியிருப்பாங்க. அதாவது என்ன சொல்றது, ஒரு ஏஜ் அட்டன் பண்ற வரைக்கும். அதுக்கப்புறம் கட்டினாலும் கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா குறிப்பாக ஆண்கள் வந்து இது அவங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் இதை கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பெண்களை விட ஆண்களுக்கு தான் இந்த குடல் இறக்கம் அப்படிங்கிற நோய் வந்து அதிகமா வரும். ஹெரனியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அடி வயிறு இருக்கு இல்லையா, அதுலதான் இந்த சிறுநீரகத்துல இருந்து வரக்கூடிய அந்த இரத்த குழாயும் அந்த விதைப்பையிலிருந்து வரக்கூடிய அந்த இரத்த குழாயும் ரெண்டும் ஒண்ணு சேரக்கூடிய இடம் வந்து இந்த அடி வயிற்று பகுதி அப்படின்னு சொல்றாங்க. அது மேல் வயிற்று பகுதியில வந்து, அதாவது அது கீழே இறங்காம இருக்கிறதுக்காக இந்த அடி வயிற்று பகுதியில இதை கட்டுவாங்களாம். சோ அதனால ஆண்களுக்கு வந்து இந்த குடல் இறக்கம் வராமல் இருக்கிறதுக்காக குறிப்பாக அவங்க கண்டிப்பா வந்து கட்டணும். அவங்களோட ஆயுள் காலம் வரைக்குமே இதை கட்டணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஹெவியா ஒர்க் பண்றது, ஒரு மரம் ஏறுறது, ஒரு மலை ஏறுறது, ஒரு நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஹார்டான ஒரு ஒர்க் பண்றது எல்லாமே வந்து ஆண்கள் தானே. சோ அவங்களுக்கு வந்து இந்த குடல் இறக்கம் வராம இருக்கிறதுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய கடைசி காலங்கள் வரைக்கும் இதை கண்டிப்பா கட்டதான் செய்யணும். நிறைய உடற்பயிற்சிகள்ல கூட இது வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அது மட்டும் இல்ல, பெண்களும் வந்து இது கட்டுறது நல்லதுதான். ஏன்னா ஒரு ஒபிசிட்டி அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம இடுப்பு சுத்தி கட்டுறோம், நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு கொழுப்பு, அந்த தேவையில்லாத அந்த கொழுப்புனால என்ன ஆகுது, நமக்கு சுத்திலும் அந்த ஒரு அது என்ன சொல்ற உடல் பருமன் ஒரு மாதிரி சதை தொங்குறது அந்த மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது நம்மளுடைய அந்த வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப அது பல நோய்களுக்கு வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து அந்த இடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லிம்மா இருந்தா தானே பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம கவனிச்சுக்கலாம் இல்லையா? அதனால பெண்கள் வந்து விதவிதமா அந்த இடுப்பை சுத்தி அஹ் வேற மாதிரி அதை என்ன சொல்ல ஒரு ஜுவல் மாதிரி போட்டுக்கிறாங்க, அது ஃபேஷனா. ஸோ அது வந்து இதுதான் வந்து இந்த ஆரோக்கியம் சம்பந்தமான முக்கியமான காரணம் இது. ஸோ இந்த அருணா கயிறு வந்து கண்டிப்பா இதுல வந்து ஆரோக்கியமும் இருக்கு. அது மாதிரி என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் இருந்தாலும் கூட மெயினா இது ஆரோக்கியத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ இதை பத்தி இது வரைக்கும் வந்து நிறைய பேருக்கு தெரியல, இது வரைக்கும் நம்ம அதை கட்டலை அப்படின்னா கூட இதுல இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியத்தை வந்து மெயின் பண்ணி இனிமேல் அது அதாவது ஆண் குழந்தைகள் இதை கண்டிப்பாக வந்து கட்டணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல வந்து ஆஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த பதிவுல வந்து அவங்க முன்னோர்கள் சொன்னதே அதுதான், அதுதான் அதை நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதை வந்து எப்போ இந்த ஆண்கள் வந்து கடைசி வரைக்கும் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, இதை வந்து எப்போ ரிமூவ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒண்ணு ஒரு ஜெயில வந்து ஒரு கைதிகளாக இருக்கும்போது அவங்க ஏதாவது அதை வந்து பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு சூசைட் அட்டன் பண்றது அந்த மாதிரி ஏதாவது பண்ணிடக்கூடாது, தவறான விஷயங்கள் ஈடுபட்டுறக்கூடாதுன்னு அப்போ ரிமூவ் பண்ணிடுவாங்களாம் அருணா கயிறு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து இறக்கக்கூடிய அந்த இறந்த பிறகு அந்த சடங்குகள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ இதை வந்து ரிமூவ் பண்ணுவாங்களாம். ஸோ அப்போ இதுல வந்து நிறைய சம்பிரதாயங்களும் இருக்கு, அதே மாதிரி அறிவியல் காரணங்களும் இருக்கு, ஆரோக்கியமும் இருக்கு. அதனாலதான் இதை பத்தி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா நம்ம இந்த கயிறு வந்து அதாவது இந்த சகப்பு கயிறோ இல்ல கருப்பு கயிறோ அந்தந்த கயிறு அவங்கவுங்க வழக்கப்படி கட்டுறாங்க. மத்த மெட்டல்ல நம்ம போடும்போது என்ன ஆகும், நம்ம உடல் பருமன் ஆகும்போது அதாவது நமக்கு அங்கங்க ஏதாவது காயங்கள் வந்துடக்கூடாது. இப்ப தங்கத்துல வெள்ளியில அதெல்லாம் போடுறோம் அப்படின்னா இருக்குச்சுன்னா என்ன ஆகும், அந்த இடத்துல ஒரு வர மாதிரி விழுந்துரும். ஸோ அதனாலதான் வந்து மேக்சிமம் கயிறு மாதிரி போடுவாங்க. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. ஸோ இதுல இருக்கக்கூடிய நல்ல ஒரு தகவலை வந்து நீங்க யூஸ் பண்ணி இது வரைக்கும் ப பயன்படுத்தாட்ட கூட பயன்படுத்தி பாருங்க. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியாக இருந்தாலும் சரி, பயனுள்ள தகவலாக இருந்தாலும் சரி, நம்ம வரக்கூடிய பதிவுல அடுத்தடுத்து பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.